சொந்தங்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் காலையில் வயலை சுற்றி என்ன நிலமைன்னு பார்க்கறதுக்காக வந்திருந்தேன். அப்படி பார்க்கும்போது தான் இந்த கால் தடங்களை பார்த்தேன். ஃபுல்லாக வயலுக்கு உள்ளேயே போயிருக்குது. என்னென்னு பார்த்தா காட்டுப்பன்றிகள் தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பத்தியில் அப்படியே கிழக்கறந்து மெக்கானிக் வந்து அதுக்கப்புறம் உள்ளே போயிருக்குது. makkacholam இன்னும் பால் கருதுகள் விடுறதுக்கு இப்போ தான் ஆரம்பிக்கி. பூவே இப்போ தான் விட்டு கருது பிடிக்க ஆரம்பிக்கி. அதுங்களையுமே காட்டுப்பன்றிகள் வந்துருச்சு. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வயலை சுற்றி கம்பி அடிக்கணும். இல்லைன்னா makkacholam நமக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இந்த தடவை கம்பி வேலி மட்டும் இல்லாமல் சோலார் ஃபென்சிங்கும் சேர்த்து போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்கிறேன். அதை பற்றின update டை அடுத்தடுத்த வீடியோஸில் கொடுக்குறேன். உங்கள் வயலில் காட்டுப்பன்றிகளை விரட்டுறதுக்கு உங்கள் ஏரியாவில் எங்கேயாச்சும் இந்த வனத்துறை சார்பில் காட்டுப்பன்றிக்கு ஒரு ரெப்பலண்ட் கொடுக்குறாங்க. அந்த மருந்து கிடச்சுன்னா கீழே என்னோடய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தேவைப்படுது, முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள் நண்பர்களே. பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக இறங்கி அது பாட்டுக்கு நடந்து போயிருக்குது. வேறு வழியே இல்லை. சீக்கிரம் காட்டுப்பன்றிக்கு நம்ம மருந்து அடித்து தான் ஆகணும். விரட்டுறதுக்கு சுற்றி கம்பி வேலி போடணும். மருந்து கிடச்சுன்னா மருந்து கட்டணும். solar fencing வாங்குறதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் இல்லை. அமௌண்ட்டு ஆல்ரெடி சேர்த்து வச்சுருக்கேன் கொஞ்சம். அதை வச்சுட்டு solar fencing போடுறதுக்கு தயார் பண்ணி ஆகணுங்க. பார்ப்போம், நம்ம பயிரை காப்பாற்றுறதுக்கு நம்ம தானே வேலை பார்த்தாகணும். நம்ம வயலுக்கு பெரும்பாலும் இந்த வழியாக தான் காட்டு பன்னி வருது. என்ன வயல் சுற்றி வரும்போது தான் கண்டுபிடிச்சேன். முடிஞ்ச வரைக்கும் அங்கே அந்த ஓரங்களில் மட்டும் கம்பி கட்டாமல் இங்கேருந்தே கம்பி கட்டினா தான் இந்த மக்காச்சோளத்தையும் சேர்த்து காப்பாற்ற முடியும்னு இதிலேருந்தே தெரியுதுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு டீப்பாக நடந்து போயிருக்கு அப்படிங்கிறது. பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் இந்த காட்டுப்பன்றிகளுக்கான அந்த மருந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்களா, அது தெரிஞ்சவங்க யாரும் இருந்தீங்கன்னா கீழே கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.